அம்மாவின் குடை. ஒரு சிறிய ஊரில் அருண் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவனுக்கு படிப்பு சரியாக இருந்தாலும் ஒரு பழக்கம். மழை வந்தாலே குடை எடுக்க மாட்டான். நான் ஹீரோ என்று பெருமைப்பட்டு மழையில் நனைந்து போவான். ஒரு நாள் பள்ளிக்கு செல்லும் வழியில் கடுமையான மழை. எல்லா நண்பர்களும் குடை எடுத்துக்கொண்டு ஓடிச் சென்றார்கள். அருண் மட்டும் நனைந்து திணறிக் கொண்டிருந்தான். அப்போது திடீரென அவன் மேல் ஒரு குடை திறந்தது. அம்மாதான் அவள் வேலைக்கு போகும் வழியில் அவனை பார்த்து தன் குடையை அவனுக்கு கொடுத்தாள். நீதான் என் சூரியன் அருண், உனக்கு குளிர் பிடிக்க கூடாது என்று சிரித்தாள். அருண் அவனை பார்த்தான். அவள் தோள்கள் நனைந்திருந்தன. ஆனால் அவள் முகத்தில் வெப்பம் இருந்தது. அந்த மழைதான் அவனுக்கு பெரிய பாடம் கற்றுக் கொடுத்தது. அந்த நாளிலிருந்து அருண் எப்போதும் குடையை மறக்க மாட்டான். அம்மா விட்டு சென்ற அன்பு குடை என்று நினைத்து.